வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒடிசா மாநிலத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சீனா செல்கிறார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ள இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு வீரர்கள் இன்று பூமிக்கு புறப்படுகின்றனர். உல்ஃபா ஐ தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த மூன்று முக்கிய தலைவர்கள் மியான்மரில் நேற்று கொல்லப்பட்டனர். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற இன்னும் நூற்று முப்பத்தைந்து ரன் தேவை. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒடிசா மாநிலத்தில் இரண்டு நாள் பயணமாக இன்று புவனேஸ்வர் செல்கிறார். அங்குள்ள எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியின் ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் இன்று அவர் கலந்து கொள்கிறார். நாளை கட்டாக்கில் உள்ள ரவீன்ஷா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கும் அவர் ரவீன்ஷா மகளிர் உயர்நிலைப் பள்ளியின் புதிய கட்டிடங்களுக்கும் அடிக்கல் நாட்டவுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஒடிய மொழி கவிஞர் அடிகபி சரளாதாஸ் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்பதுடன் கலிங்கா ரத்னா விருதுகளையும் குடியரசுத் தலைவர் வழங்கவுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இன்று சீனா செல்கிறார். நாளை அந்நாட்டின் டியான்ஜின் நகரில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் அவர் பல்வேறு பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பேசவுள்ளார். மேலும் இந்த கூட்டத்தின் இடையே பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் அவர் பேச்சு நடத்தவுள்ளார். குறிப்பாக சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யீயை சந்தித்து பேசும் அவர் எல்லைப் பகுதியில் தொடர்ந்து சுமூக நிலையை கடைபிடிப்பது குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆசியான் நாடுகளுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா தெரிவித்துள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற ஆசியான் இந்தியா வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அவர் இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கையில் ஆசியான் அமைப்பு முக்கிய இடம் பெறுவதாக கூறினார். பாதுகாப்பு, பொருளாதாரம், சமூக கலாச்சார துறைகளில் ஆசியான் நாடுகளுடனான ஒத்துழைப்பை அதிகரிக்க இந்தியா முன்னுரிமை அளிப்பதாகவும் திரு பபித்ரா மார்கரிட்டா தெரிவித்தார். படித்த இளைஞர்களை தொழில் முனைவோராக உருவாக்கும் வகையில் தமிழக அரசின் ஸ்டார்ட் அப் நிறுவனம் மூலம் சுய தொழில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் நடைபெற்ற பயிற்சி முகாம் இளைஞர்களுக்கு ஊக்கமளிப்பதாக அமைந்தது என்று தொழில் முனைவோர் தெரிவித்துள்ளனர்.
நான் ஜோசப் கேஸ்கர்னோ, டீப் சைக்கிள் பிரைவேட் லிமிடெடுங்கிற சோஷியல் ஸ்டார்ட் அப்ல இருந்து வந்திருக்கேன். ரைசிங் தூத்துக்குடின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி மாநகராட்சி, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மற்றும் புத்தொழில் களம் சேர்ந்து நடத்துகிற ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம். நூற்றி நாற்பது பேர் இதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ். ஸோ அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக எங்களை மாதிரி தூத்துக்குடியிலேருந்து வெளிவந்த கம்பெனிஸ் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஸ்டார்ட் அப் டிஎன் முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. தூத்துக்குடியோட யங்ஸ்டர்ஸும் நம்ம தமிழ்நாடோட யங்ஸ்டர்ஸும் நிறைய ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் ஆகணும், தொழில் முனைவோர் ஆகணுங்கிறதுக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ள இந்தியாவின் சுபான்சு சுக்லா உள்ளிட்ட நான்கு வீரர்கள் இன்று பூமிக்கு புறப்படுகின்றனர். கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி டிராகன் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு சென்ற இவர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி பல்வேறு அறிவியல் சோதனைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்தியாவின் சுபான்சு சுக்லா மட்டும் இந்தியா சார்ந்த ஏழு பரிசோதனைகளை மேற்கொண்டார். இந்நிலையில் தங்களது பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று புறப்படும் விண்வெளி வீரர்கள் நாளை பிற்பகல் மூன்று மணி அளவில் பூமிக்கு திரும்ப உள்ளதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பான உல்ஃபா ஐ இண்டிபெண்டன்ட் அமைப்பைச் சேர்ந்த மூன்று முக்கிய தீவிரவாதிகள் மியான்மரில் நேற்று கொல்லப்பட்டனர். பரேஷ் பரூவா தலைமையிலான இந்த அமைப்பின் மியான்மரில் உள்ள முகாம் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் நயான் மேதி என்கிற நயான் அசோம் உட்பட பத்தொன்பது தீவிரவாதிகள் உயிரிழந்ததாகவும் மேலும் பத்தொன்பது பேர் காயமடைந்ததாகவும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. இந்த தாக்குதலை இந்திய ராணுவம்தான் நடத்தியதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் இதை இந்திய ராணுவம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கை எதிலும் ராணுவம் ஈடுபடவில்லை என்று பாதுகாப்புத்துறை செய்தித் தொடர்பாளர் கர்னல் எம் எஸ் ராவத் கூறியுள்ளார். அசாம் முதலமைச்சர் திரு ஹிமந்தா பிஸ்வா சர்மாவும் இந்த தாக்குதலில் அசாம் காவல்துறையினருக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் நாகப்பட்டினம் புதிய கடற்கரையில் நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற நாய்கள் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல், வண்ண விளக்கு அலங்காரத்தில் அணிவகுத்து வருவது போன்றவை பார்வையாளர்களை வெகுவாக ஈர்த்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை புதிய கடற்கரையில் பொதுமக்கள் பார்வைக்காக நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் ஜெர்மன் ஷெப்பர்டு, கோம்பை, பொமோரியன், சிப்பிப்பாறை, லாபர்டான், கிரேட்டான், ராஜபாளையம், ஆப்கான் கவுண்டு உள்ளிட்ட பல்வேறு வகையான நாய்கள் அதன் உரிமையாளருடன் கலந்து கொண்டன. இதுபோல நாகையில் உள்ள காவல்துறையினர் நாய்களும் கலந்து கொண்டு அணிவகுத்தன. காவல்துறையிலிருந்து வந்திருந்த நாய்கள் வெடிபொருட்களை கண்டுபிடித்தல் மற்றும் அணிவகுப்பு மரியாதைகளில் சொல்லும் வார்த்தைகளுக்கு ஏற்ப காவல்துறையினருடன் சேர்ந்து அணிவகுப்பு செய்வது என கட்டளைகளுக்கு ஏற்ற வகையில் நடந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இதுபோல வீடுகளில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளும் உரிமையாளருடன் கலந்து கொண்டு அவர்களின் வார்த்தைகளை காதில் கேட்டு பந்து விளையாடுதல், கை குலுக்குதல், உட்காருதல், எழுந்து நின்று மரியாதை செய்தல், வணக்கம் செய்தல் என அசத்தின. இந்த கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறையினர் செய்திருந்தனர். இதில் கால்நடைத்துறையின் மூலம் நாய்களுக்கான தடுப்பூசிகள் அரசின் மூலமாக போடப்பட்டது. போட்டிகளில் சிறப்பான பங்களிப்பினை கொடுத்த நாய்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இந்தியாவின் யுபிஐ பண பரிவர்த்தனை உலகின் முன்னணி பண பரிவர்த்தனை முறையாக உருவெடுத்துள்ளது என்று நித்தி ஆயோக் அமைப்பின் முன்னாள் தலைமைச் செயல் அதிகாரி திரு அமிதாப் காந்த் கூறியுள்ளார். இது பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்றாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மக்களின் வாழ்க்கையையும் இந்த பரிவர்த்தனை பெருமளவு மாற்றியமைத்துள்ளதாக திரு அமிதாப் காந்த் குறிப்பிட்டுள்ளார். தினம்தோறும் அறுநூற்று ஐம்பது மில்லியன் யுபிஐ பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்படுவதன் வாயிலாக விசா பரிவர்த்தனையை பின்னுக்குத் தள்ளி முதலிடத்திற்கு வந்துள்ளதற்கும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்தியாவின் மொத்த டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் நிதியாண்டில் எழுபத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதமாக இருந்த யுபிஐ பரிவர்த்தனை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் எண்பத்து மூன்று புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தெட்டு இருபத்தொன்பதாம் ஆண்டிற்குள் இருபது நாடுகளுக்கு யுபிஐ பரிவர்த்தனையை விரிவுபடுத்த உறுதிபூண்டுள்ளதாகவும் அந்த வங்கி கூறியுள்ளது. கார்கில் வெற்றி தினத்தையொட்டி லடாக்கில் இந்திய ராணுவம் சார்பில் மோட்டார் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. கும்பத்தான் பகுதியில் இருந்து ரங்காவா வரை நடைபெற்ற இப்பேரணியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டனர். அப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஆபரேஷன் விஜய் நடவடிக்கையின்போது நாட்டிற்காக உயிர்நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. வருமான வரித்தொகையை திரும்பப் பெறுவதற்கான அவகாசம் மூன்று மாதங்களிலிருந்து பதினேழு நாட்களாக குறைந்துள்ளது என்று மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த வாரியத்தின் முதன்மை கணக்கு கட்டுப்பாட்டு அதிகாரி தெரிவித்துள்ள தகவலின்படி, வருமான வரித்துறையின் செயல்பாடுகளை மேம்படுத்தி டிஜிட்டல் கட்டமைப்புகளை அதிக அளவில் ஏற்படுத்தியிருப்பதே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிடித்தம் செய்யப்பட்ட வருமான வரியை உடனுக்குடன் பரிசீலித்து சரிகட்டுவதுடன் குறைதீர்வு முறைகளை ஆன்லைன் வாயிலாக மேற்கொள்வதன் காரணமாக வரி செலுத்துவோரின் சிரமங்கள் தவிர்க்கப்பட்டிருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்கில் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்த திருப்பி அளிக்கப்படும் வருமான வரித்தொகை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து நிதியாண்டில் பதினேழு புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியின் நேற்றைய நான்காம் நாள் ஆட்டநேர இறுதியில் இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்துள்ளது. இப்போட்டியில் இந்தியா வெற்றி பெற இன்னும் நூற்று முப்பத்தைந்து ரன் தேவை. விம்பிள்டன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் உலகின் முதல்நிலை ஆட்டக்காரரான இத்தாலியின் ஜானிக் சின்னர் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அவர் நடப்பு சாம்பியனான கார்லோஸ் அல்கரஸை நான்கு ஆறு, ஆறு நான்கு, ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். இதன் மூலம் நூற்று நாற்பத்தெட்டு ஆண்டுகால விம்பிள்டன் வரலாற்றில் முதன்முறையாக பட்டம் வென்ற இத்தாலி நாட்டவர் என்ற சிறப்பை பெற்றார். இந்தியாவுக்கு எதிரான முதலாவது இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான நேற்று இங்கிலாந்து அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பது ரன் எடுத்து முன்னூற்று பத்து ரன் பின்தங்கியுள்ளது. இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் ஐநூற்று நாற்பது ரன் எடுத்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒடிசா மாநிலத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சீனா செல்கிறார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ள இந்தியாவின் சுபான்சு சுக்லா உள்ளிட்ட நான்கு வீரர்கள் இன்று பூமிக்கு புறப்படுகின்றனர். உல்ஃபா ஐ தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த மூன்று முக்கிய தலைவர்கள் மியான்மரில் நேற்று கொல்லப்பட்டனர். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற இன்னும் நூற்று முப்பத்தைந்து ரன் தேவை. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.